இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் இந்த வட்டாரத்திலே இந்த ஆப்ஷன் கிடையாது. அதாவது 80% லோன் போட்டுக்கலாம். இது வந்து கரெக்டாக வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர், டார்வின் ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர், மிடில் லொக்கேஷன் இருக்குது. இப்படி போனோம்னாக்கா உங்களுக்கு மதுரை வயல் பைபாஸ், அந்த பக்கம் உங்களுக்கு விநாயகபுரம் கள்ளிக்குப்பம் போயிடலாம். புதிய லேஅவுட்டு, நல்ல கைராசியான நிறுவனம், உங்களுக்கு எல்லா விதமான உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும், டைட்டில் கிளியராக இருக்கும். இப்போ நான் இருக்கிறது Surapet வேலம்மாள் ஸ்கூலுங்க. இன்ஜினியரிங் காலேஜ், அது ஸ்கூலு, வித்யாசிரமம் ஸ்கூலு. இங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் புத்தம் புதிய லேஅவுட் பார்க்க போகிறாங்க. எல்லா அம்சங்களும் நிறைந்தது, நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப டீசென்ட் ப்ரைஸு, மார்க்கெட் விலைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அதாவது வாங்கக்கூடிய விலையில இருக்கும். பார்த்தா ஒவ்வொருத்தங்க அதிகமாக சொல்லுவாங்க, பட் இது நியூ லேஅவுட்டுங்கனால, நியூ லான்ச்சுங்கனால விலை கம்மியாக இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். வந்தாச்சு மக்களே. இப்போ நான் இருக்கிறது Surapet மெயின் ரோடு வந்து கரெக்டாக 700 மீட்டர். இந்த பக்கம் உங்களுக்கு மதுரை வயல் பைபாஸு, சென்ட்ரான ஒரு பகுதியில் ஒரு புத்தம் புதிய சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட்டு. இதில் என்னன்னாக்கா சின்ன பிளாட்டு ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இப்போ நான் நிற்கிறது கார்னரில் நிற்கிறேன். இப்போ பார்க்கறது பிரீமியம் பிளாட்டுங்க. North east corner, road side மட்டும் 50 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கு. இது மட்டும் பிரீமியம்ங்க. 7000 ரூபா சதுரடி. இது பில்டருக்கு கண்டிப்பாக செட் ஆகும். ரெண்டு வீடு கட்டலாம். ஏன்னா 50 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. நார்த் ஈஸ்ட் கார்னர் வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராஜெக்ட் வந்து நல்லா வைட் ரோடு, பெரிய ரோடு பாருங்க. ஒரு 30 ஃபீட் ரோட்ல பிளாக் டாப் ரோடு போட்டு அது வரைக்கும் இருக்குது. இது பூரா பிளாட்ஸ் வேக்கண்ட் தான். 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 1050, 925, 2080 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த ரோட்ல நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் பெரிய ப்ராப்பர்ட்டியா. எனக்கு சின்ன பிளாட்டை வேணுனாக்கா இப்போதைக்கு முன்னாடி வரவங்களுக்கு முந்திக்கிங்க, பக்கத்துல இருக்குது. ஸோ எல்லாமே வேக்கண்டாக இருக்குது. இதில் வீடு கட்டிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, பூரா அப்பார்ட்மெண்ட்ஸ். ட்ரோனில் பாருங்க, அட்டகாசமான ஒரு லொக்கேஷனில் உங்களுக்காண்டி இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருக்கிறேன். இங்கே பாருங்க, தூய்மை பணியாளர்கள் உங்களுக்காண்டி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் கார்பரேஷனு. இங்கே உங்களுக்கு மழை நீர்லாம் நிற்காது, தண்ணீர் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ உள்ளுக்குள்ளே வந்துட்டோம் பாருங்க.
வீடுலாம் கட்டிட்டு இருக்கிறாங்களா? ஜேஜேன்னு இருக்குதா? இது 20 அடி ரோடு தான். ஸோ இங்கே வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. இது வந்து கரெக்டாக வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர், டார்வின் ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர், மிடில் லொக்கேஷன் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு நிறைய பேர் வீடு கட்டிட்டு போனீங்கன்னாக்கா பக்கத்தில் உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, ஈஸி அக்சஸ். அது ஒரு பெரிய சிறப்பு. இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் இந்த வட்டாரத்திலே இந்த ஆப்ஷன் கிடையாது. அதாவது 80% லோன் போட்டுக்கலாம். ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்கனாக்கா ஒரு 15லேருந்து 20 லட்ச ரூபா கையில் இருந்தனாக்கா இங்கே மிச்ச காசு லோன் போட்டுக்கலாம். எல்லாம் பெரிய பெரிய பிளாட்டாக இருக்குது. எனக்கு 600 ஸ்கொயர் ஃபீட் வேணும்ப்பா, சின்ன பிளாட்டாக ஒன்றால் இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்குது. அது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் மார்க்கெட் ரேட்டை விட கொடுக்கறத விட கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. பட் அதுக்கு லோன் சப்போர்ட் இருக்குது. அது ஆல்மோஸ்ட் வந்து உங்கள் சின்ன சைஸு ஒரு 31 லட்ச ரூபா 32 லட்ச ரூபாய்க்கு வந்துடும். மொத்த விலையே அவ்வளோதான். அதில் ஒரு 20 லட்ச ரூபா வச்சீங்கன்னாக்கா ஒரு 50லேருந்து 60 லட்ச ரூபாய்க்கு தனி வீடு கட்டிக்கலாம். 600 ஸ்கொயர் ஃபீட் அது பக்கத்துலேயே இருக்குது, ஒட்டின மாதிரி பின்னாடி இருக்குது. இது பூரா முன்னாடி இருக்கக்கூடிய பிளாட்டுகள் எல்லாமே 1000 ஸ்கொயர் ஃபீட் இந்த மாதிரி ரேஞ்சு. அங்கே பாருங்க, புதிய லேஅவுட்டு, நல்ல கைராசியான நிறுவனம். உங்களுக்கு எல்லா விதமான உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும், டைட்டில் கிளியராக இருக்கும். ஃபைனலாக விலை வந்து 6300 ரூபாங்க. நெகோசியேஷன் இருக்குது, ரெடி கேஷ் பையருக்கு கண்டிப்பாக நீங்கள் லோன் போட்டுக்காலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாம். உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்குறேன். இங்கே தனி வீடு வேணாலும் கட்டி கொடுப்போம், அதுக்கும் பாசிபிள் இருக்குது. நன்றி.